அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு புரட்டாசி மாதத்தில் பணத்தை ஈர்க்க செய்யும் ஒரு எளிய பரிகாரம் தாங்க. பொதுவாகவே பெருமாள்னாவே பணக்கார சுவாமி, எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் நம்ம வீட்டில் செய்கிற ஒரு சில விஷயத்தால் கண்டிப்பாக அல்ல அல்ல குறையாத செல்வம் என்பது நிலைத்திருக்கும். இது புரட்டாசி மாதம்தான் செய்யணுமானா அப்படி கிடையாதுங்க. புரட்டாசி மாதம் நீங்கள் தினமும் செய்யலாம். ஏன்னா வந்து அந்த மாதத்தில் பெரும்பாலும் நம்ம வீட்டில் நான்வெஜ் செய்ய மாட்டோம் இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த மாதம் முழுவதுமே இந்த பரிகாரம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதம் தவிர நீங்கள் என்றைக்கு செய்யலான்னு பார்த்தா சனிக்கிழமையில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிற அன்றைக்கி வீட்டில் கண்டிப்பாக நான்வெஜ் செய்யக்கூடாதுங்க. அதை நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு சில பேர் வந்து புரட்டாசி மாதம் நான்வெஜ் செய்யாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு திரும்பவும் நம்ம அடுத்த மாதம் நான்வெஜ் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? ஸோ அந்த நான்வெஜ் சாப்பிடாதனால செய்யலாம், சாப்பிட்றனால கண்டிப்பாக செய்யாதீங்க. அதனால தான் நான் முதல்ல சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே புரட்டாசி மாதம்னா பெருமாளுக்கு உகந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தளிகை போடுவோம் இல்லைங்களா? பெருமாளுக்கு தளிகை போடுவோம், தினமும் நித்திய பூஜையும் செய்வோம். காலைல பிரம்ம முகூர்த்த பூஜையும் செய்வோம். பக்கத்தில் இருக்க பெருமாள் ஆலயத்துக்கும் போவோம், கோயிலுக்கு போய் பூஜையெல்லாம் செஞ்சுட்டு வருவோம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு மிகவும் உகந்த பச்சை கற்பூரம் வச்சு தான் நம்ம இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். பச்சை கற்பூரத்தை பற்றி நான் ஒரு பதிவு லாங் வீடியோவே போட்டிருக்கேன். அது கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பாருங்கள். ஒவ்வொருத்தருமே நம்ம வீட்டில் பச்சை கற்பூரம் வச்சுருக்கீங்கன்னா அந்த பச்சை கற்பூரத்தால் எவ்வளவு செல்வத்தை நம்ம ஈர்க்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் நம்ம பணப்பெட்டியில் வைக்கலாம். அதேமாதிரி கல்லால் கடை வச்சுருக்கீங்கன்னா கல்லால் வைக்கலாம். நிலைவாசலுக்கு வந்து பார்த்திங்கன்னா துடைப்போம் இல்லையா, மஞ்சள் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு சுத்தமாக நிலைவாசல் துடைக்கிறதுனால அங்கே லக்ஷ்மி கடாட்சம் வந்து நிலவும். இன்னும் நிறைய பரிகாரம் நான் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் சொன்னால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். திருப்பதியில் பார்த்தீங்கன்னா பெருமாளின் தாடையில் எப்போவுமே பச்சை கற்பூரம் வச்சுருப்பாங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் என்பது அதிக அளவு வசியத்தன்மை வந்து கொண்டது, அதாவது செல்வ வசியம். ஸோ அதனால் அவர் தாடையில் வச்சுருப்பாங்க. அதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது, அதை சொன்னாலும் வீடியோ லென்த்தாக போகும். அதே மாதிரி நம்ம வீட்டில் பெருமாள் ஃபோட்டோ இருக்கும் பார்த்தீங்களா, மற்ற மாதத்தில் வைக்கிறீங்களோ இல்லையோ, இந்த புரட்டாசி மாதத்தை அதுவும் தளிகை போடுற அன்றைக்கி வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சம் வந்து அந்த தாடையில் நாம கட்டி வச்சு அதை நீங்கள் மேலே தொட்ட சின்ன பிஞ்சு வச்சிங்கனாலே அழகாக வந்து அந்த இடத்துல ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். பேட் வைப்ரேஷன் நம்ம வீட்டில் இருந்தால் கூட கண்டிப்பாக இருக்காதுங்க. கண்டிப்பாக நம்ம செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமே நம்ம வீட்டுக்கு மேலும் மேலும் நல்லது ஒரு பாசிட்டிவான எனர்ஜியெல்லாம் கொண்டு வரும், செல்வத்தையும் வந்து ஈர்க்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வைங்க.
இது ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தினமும் காலைல புரட்டாசி காலைல எழுந்து குளித்த உடனே பூஜை பண்ணுவோம் இல்லையா? ஸோ வந்து பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு துண்டு பச்சை விளக்கெல்லாம் ஏற்றிடுங்க. ஊதபத்தி, சாம்பிராணி, நீங்கள் என்னென்ன பூஜை செய்வீங்களோ நித்திய பூஜை எல்லாம் செஞ்சுட்டு ஒரு சின்ன அகல் எடுத்துக்கோங்க. அந்த அகலில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு வச்சு நீங்கள் நிலைவாசலில் பெருமாளை வந்து வருக வருகன்னு கூப்பிட்டுக்கிட்டே ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா சொல்லிட்டு நிலைவாசலில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேண்டிக்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய ஹாலில் பூஜை ரூமில் காட்டிட்டு ஹால்லேயே வைங்க. அதை மாரி வைக்கும்போது நம்ம வீட்டுக்கு வந்து அதிக அளவு தனவசியம் உண்டாகுங்க. தனவசியம் வர்றதுக்கு தடையாக இருக்கிற பிரச்சனையை வந்து நீங்கும். ஸோ நிறைய இதை மாதிரி பரிகாரங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக அந்த பரிகாரம் செய்யுங்க. அதேமாரி பூஜை அறையில் நம்ம வந்து துளசி தீர்த்தம் வைப்போம். அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போடுவோம், ஏலக்காய் போடுவோம் இல்லைங்களா? துளசி கண்டிப்பாக துளசி வந்து போடணும். அப்படி போட்டுட்டு அந்த தண்ணீரை மறுநாள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டின் 4 மூலையிலும் கால்படாத இடத்துல தெளிங்க. இப்போ வந்து ஃபுல்லாக தெளித்தா கண்டிப்பாக நம்ம பாதம் வந்து போடும். ஸோ அதை மாதிரி படாமல் இருக்கணும்னா கால் படாத இடத்துல தெளிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளும் கொஞ்சம் உள்ளுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பூஜை செய்யும்போது நிறைய மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்வோம் இல்லையா? எனக்கு பெருமாள் மந்திரம் எதுவுமே தெரியாது அப்படின்னா ஓம் நமோ நாராயணான்ற மந்திரத்தை தினமும் 108 தடவை சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா எங்கெல்லாம் நாராயணரை வணங்குறோமோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் வந்து வந்துடுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அவரை வணங்க வணங்க அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி அம்சமும் வந்து நிறைஞ்சிருக்கும் நம்ம வீட்டுக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக அதுமாரி பண்ணுங்கள். கொஞ்சம் அந்த தீர்த்தத்தை நம்ம வந்து உள்ளுக்கு எடுத்துக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கலாம். மீதி தண்ணியை கால் படுற இடத்துல ஊற்றாமல் செடி எதனா வந்து செடியில் ஊற்றலாம். இல்லை துளசி வளர்க்குறீங்கன்னா துளசி செடியில் விட்டுடுங்க. அப்படி விடும்போது சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விடுங்க. கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம். எப்போவுமே துளசிக்கு தண்ணீர் விடும்போது நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம துளசி மந்திரம் தெரியும், நம்ம சொல்லுவோம். இருந்தாலுமே கிருஷ்ணார்ப்பணம் சொல்லும்போது துளசி தாயார் ரொம்ப மகிழ்ச்சி பெறுவாங்களாம். ஸோ அதனால் நம்ம கேட்குற வரத்தையும் உடனே கொடுப்பாங்களாம். அதனால் தினமும் துளசிக்கு தண்ணீர் விடும்போது கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு விடுங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு நான் எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுறேன். நான் துளசிக்கு தண்ணி ஊற்றுனாலும் அவர் விட்டாலும் அப்படி தான் சொல்ல சொல்லுவேன். அவர் சொல்லிகிட்டே தான் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிகிட்டே தான் விடுவாங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல மாற்றம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். தளிகை போடும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம். சில பேர் 5 வகையான சாதம் செஞ்சு தளிகை போடுவாங்க. ஒரு சில பேர் வெண்பொங்கல், வடை, பாயாசம், சாம்பார் இதெல்லாம் செஞ்சு போடுறது அவங்கவுங்க பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் கண்டிப்பாக மாவு விளக்கு போடுங்க, அது ரொம்ப நல்லது. மாவு விளக்கு வந்து போடும்போது நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எது உங்களால் முடியுதோ அதை வந்து யூஸ் பண்ணி நம்ம பச்சரிசி மாவு நம்ம கையால் கொஞ்சம் பச்சரிசி வந்து காய வச்சு ஊற வச்சு காய வச்சு ஒரு 2 ஹவர்ஸ் ஊறினா போதும். கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும். மிக்சி நம்ம வீட்டில் மிக்சி வச்சுருப்போம் இல்லையா, மிக்சியில் அரைச்சி அதில் கொஞ்சம் வெல்லமோ அப்புறம் வாழைப்பழம் இது கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுவாமிக்கு படைச்சிட்டு நம்ம தான் சாப்பிட போகிறோம் இல்லையா? ஒரு சில பேர் வந்து அதை வீணாக்கக்கூடாது. நம்ம ஒன்று பசுமாடு இருக்குது, இல்லை காக்கை குருவி இருக்குன்னா கொடுக்கலாம். நம்ம வந்து அப்படியே செஞ்சுட்டு தூக்கி குப்பையில் போடுறதெல்லாம் வந்து செய்யவே கூடாது. அது வந்து இப்போ கிராமப்புற பகுதினா நாங்கள் பசுமாடு வரும் கொடுத்துருவோம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட முடியும்னா காக்கை குருவி வரும் இல்லையா, மேலே அது மாடியில் அது மாதிரி போய் வச்சுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்கிறேன். பொதுவாகவே புரட்டாசி மாதம் திருப்பதிக்கு போகணுன்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் போக முடியாது, கூட்டம் ஓவராக இருக்கும். புரட்டாசி மாதத்தில் வர முதல் திங்கக்கிழமை பக்கத்தில் எங்கே வந்து உங்களுக்கு பெருமாள் கோயில் இருக்கோ அங்கே நீங்கள் போனீங்கன்னா திருப்பதிக்கு போனால் என்ன பலனோ அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஐயர் ஒருத்தவங்க சொன்னது தான். ஸோ அதனால் கண்டிப்பாக போங்க. அப்படி போகும்போது கண்டிப்பாக தாமரை பூ வாங்கிட்டு போகணுங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மலர்னால் தாமரை இல்லையா? அதுமாதிரி தாமரை பூ, துளசி வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு 100 நெய்யையாவது வாங்கிட்டு போய் கொடுங்க. ஏன்னா நெய் வந்து வாங்கி கொடுக்குறது, அந்த நெய்யை விட்டு விளக்கேற்றும் போது நம்ம குடும்பமும் நல்லா மேலும் மேலும் செல்வ செழிப்பாக இருக்கும். இது புரட்டாசி மாதத்தில் தான் வாங்கி தரணும் அப்படின்னு கிடையாதுங்க. உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ, இப்போ 1ஆந்தேதி சம்பளம் வாங்குறீங்கன்னா சம்பளம் வாங்கிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ, நெய் இதே மாதிரி வந்து பெருமாள் கோயிலுக்கு வாங்கி தரும்போது கண்டிப்பாக தன வசியம் அதிகமாக உண்டாகும். ஸ்வீட் வாங்கிட்டு கல்லுப்பு வாங்கிட்டு அப்படியே அதை கொடுத்துட்டு அதை எடுத்துகிட்டு வந்து அந்த ஸ்வீட்டையும் கல்லுப்பையும் நம்ம வீட்டுக்கு 1ஆந்தேதி எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். அந்த இடத்துல கண்டிப்பாக அல்ல அல்ல குறையாத செல்வம் என்பது நிச்சயம். அதனால் கண்டிப்பாக நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நமக்கு இதெல்லாம் செய்கிறதுனால ஒன்றும் பாதிப்பு வரப்போகிறது இல்லை இல்லைங்களா? தெய்வத்துக்கு தான் நம்ம செய்கிறோம். அப்படி செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையும் மேலும் மேலும் மேன்மை அடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன், நலமுடன்.